வணக்கம். நாம இப்ப பார்க்க போறது திருநெல்வேலியில கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இரக்கமே இல்லாம வெட்டி எடுத்த கல் குவாரிகள், கல் அறுத்த பெரிய பள்ளங்களை உண்டாக்கி இருக்கக்கூடிய அந்த பள்ளங்களோட டாப் டென் தான் பார்க்கணும். இதுல கனிம வளம் மட்டுமே இல்லை, நிறைய உயிர் சம்பந்தப்பட்டது, உடைமைகள் சம்பந்தப்பட்டது, மக்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. இதை எதையுமே கொஞ்சம் கூட கவனிக்காம, கொஞ்சம் கூட கண்டுக்காம அக்கறையற்ற தன்மையோட வெட்டி எடுத்த பெரிய பள்ளங்களாக இருக்கக்கூடிய அந்த நெல்லை கல்குவாரிகள் டாப் டென்னை தான் பார்க்கணும். நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மே மாதத்துல ஒரு கல்குவாரியில, அடமிதிப்பான் குளத்துல இருக்கக்கூடிய ஒரு கல்குவாரியில அதிகாலையில பாறை, பெரிய அளவுல பாறை சரிந்து ஒரு ஐந்தாறு பேர் இறந்து போனாங்க. ரொம்பவே வருத்தமான செய்தி. ஒவ்வொரு உயிரும் முக்கியம். அக்கறையே இல்லாம பொறுப்பே இல்லாம இருந்த ஆட்கள்னால இன்னைக்கு ஒரு ஐந்தாறு உயிர்கள் இல்ல. சரி, அது நடந்தது, இதற்கு பிறகாவது நடக்காம இருக்கணுமே அப்படின்றதுக்காக தான் இந்த ஐஏஎஸ் படிச்ச அதிகாரிகள், அமைச்சர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொறுப்பாளர்கள்லாம் அங்க போய் ஆய்வு செஞ்சாங்க. ஆய்வு செஞ்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. இறந்தாங்க, செய்தியாச்சு, தீயணைப்பு வீரர்களால் காப்பாற்ற முடியல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கமாண்டோ பிரிவினர்களால காப்பாற்ற முடியல. அப்ப தேசிய பேரிடர் மேலாண்மை கழகம் வந்து ஒரு அந்த வீரர்கள்லாம் வந்து ஒரு நான்கு நாள் போராடி அந்த இடத்த சரி பண்ணாங்க. அப்பதான் தெரிய வருது அளவுக்கு அதிகமா வெட்டி எடுத்திருக்காங்க. ஒரு கமிட்டி போட்டாங்க, ஒரு விசாரணை குழு போட்டாங்க. ஐம்பத்தி நான்கு குழு அந்த குவாரிகள்ல, நெல்லையில இருக்கக்கூடிய குவாரிகள்ல யாரெல்லாம் அளவுக்கு அதிகமாக வெட்டி இருக்கிறாங்க, எவ்வளவு வெட்டி இருக்கிறாங்க, அதுக்கு அபராதம் போடுவோம் அப்படின்னு ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டா ஆர்டிஐல அறப்போர் இயக்கம் பெற்றது. அதன் அடிப்படையில ஒரு இருபது இருபத்தி ஐந்து குவாரிகளுடைய தகவல்களை ஆர்டிஐல வாங்கின தகவல்கள், அதுலதான் டாப் டென்னை நம்ம பார்க்கணும். இங்க எடுத்திருக்கிறதெல்லாம் வெறும் பள்ளங்கள் மட்டுமே அல்ல, பல மக்களுடைய வாழ்வாதாரம், அந்த மண்ணோட நிலத்தடி நீர், அந்த சுற்றுப்புற விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், விவசாயத்திற்கு நிலத்தடி நீர், குடிநீர், இந்த மக்களுக்கான அடிப்படை நல்ல காற்று, இதெல்லாம் கெடுத்து குட்டிச்சோறாக்குன அந்த குவாரிகளோட டாப் டென்னை தான் பார்க்க போறோம். டாப் டென்ல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடியவர் ஆர் முருகன், கன்னியாகுமரி சார்ந்தவர். இவரோட குவாரி தான் டாப் டென்ல பத்தாவது இடத்துல. அளவுக்கு அதிகமான, அரசு கொடுத்த அளவு மீறி அளவுக்கு அதிகமா வெட்டி எடுத்திருக்காரு. எவ்வளவு எடுத்திருக்காருன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு கியூபிக் மீட்டர் அளவுக்கு ரொம்ப ஆழ்ந்து அகலமா வெட்டி எடுத்திருக்கிறார்.
இவருக்கு லீஸ் வருஷம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி வரைக்கும். இன்னும் லீஸ் காலமே முடியல. ஆனா அதுக்கு முன்னாலேயே ரெண்டு லட்சம் கியூபிக் மீட்டர் அளவுக்கு வெட்டி எடுத்திருக்கிறார். அளவுக்கு அதிகமா வெட்டி எடுத்திருக்கீங்களே அப்படின்னு அரசு போட்ட அபராதம் எவ்வளவு தெரியுங்களா? பதிமூணு கோடி சுமார். இந்த பதிமூணு கோடி அளவுக்கு அதிகமா வெட்டி எடுத்ததன் அடிப்படையில பத்தாவது ரேங்க்ல இருக்கிறார். பத்தாவது இடம் பிடிச்சிருக்க ஆர் முருகன் கன்னியாகுமரி அவருடைய குவாரி அளவில்லா ஆழமா. டாப் டென்ல ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது யாருன்னா நம்ம ஆர் ஜெகன், கன்னியாகுமரி சார்ந்தவர். அவரோட குவாரி இடைக்கால் பார்ட் ஒன்னு பகுதி ஒண்ணுல இருக்கக்கூடியது, அம்பாசமுத்திரத்துல இருக்கக்கூடிய இவரோட குவாரி தான் அளவுக்கு அதிகமாக வெட்டி எடுத்த, அரசு அனுமதிச்சதை விட அளவுக்கு அதிகமா வெட்டி எடுத்த ஒன்பதாவது ரேங்க் பிடிச்சிருக்கு. இவருடைய லீஸ் ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் வரைக்கும், இன்னும் லீஸே முடியல. ஆனா அதுக்குள்ள அளவுக்கு அதிகமா வெட்டி எடுத்திருக்கிறார். எவ்வளவு அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கியூபிக் மீட்டர் அளவுக்கு அவரை விட ரொம்ப ஆழமா வெட்டி எடுத்திருக்கிறார். இவருக்கு அரசு போட்டிருக்க அபராத தொகை பதினான்கு கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி பதினாலு ரூபாய். இந்த ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்க ஆர் ஜெகன் கன்னியாகுமரி அவருடைய கல்குவாரி மக்கள் சீரழிப்பின் உச்சமா. டாப் டென்ல எட்டாவது ரேங்க் யார் பிடிச்சிருக்காங்கன்னு பாப்போமா? எஸ் ராஜேந்திரன் கன்னியாகுமரி இவரோட குவாரி தான் டாப் டென்ல எட்டாவது ரேங்க் பிடிச்சிருக்கு. இவரோட குவாரி வந்து கஸ்தூரி ரங்கபுரம் பகுதி ரெண்டுல இருக்கு, திசையன்விளை அந்த தாலுக்கால இருக்கக்கூடியது. K K M blue metal நமக்கு தெரியுமே, அந்த ஏரியாவில நிறைய பெரியவங்க, இவங்களுக்கு வேற வேற மாவட்டங்கள்லாம் கூட குவாரி இருக்குன்னு கேள்விப்படுறோம். இவர் பிடிச்சிருக்க அந்த எட்டாவது இடத்துக்கு இவர் வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாருன்னா, அரசு கொடுத்த அளவை விட மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு கியூபிக் மீட்டர் அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து எட்டாவது ரேங்குக்கு வந்திருக்கிறார். இவரோட லீஸ் வருஷம் எப்ப அப்படின்னா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், போன வருஷம் முடிஞ்சது. அளவுக்கு அதிகமா எடுத்திருக்கிறார். அப்ப இவங்க அபராதம் எவ்வளவு போட்டிருக்கணும்? இருபது கோடியே அறுபத்தி ஒரு லட்சத்து நூத்தி எட்டு ரூபாய் அபராதமா போட்டிருக்கிறார். இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த எட்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறார். எஸ் ராஜேந்திரன் எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்க அவருடைய கல்குவாரி மக்களை ஏமாற்றும் செயலா. டாப் டென்ல அடுத்து பார்க்க போறது ஏழாவது இடம். ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது K S R J Rajkumar, தேனியை சார்ந்தவருங்க. அவரு இன்னும் சிறப்பா செயல்பட்டு இருக்கிறார் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. பிஏசிஎல் லேண்ட், பிஎஸ்எல் நமக்கு தெரியும், அதுல அட்டாச் பண்ணிருக்க லேண்ட்ல குவாரியில இவரு எடுத்திருக்கிறார். திசையன் விலையில இருக்கு, ஆஹ் கோவன்குளம் அந்த வில்லேஜ்ல இருக்கக்கூடிய இவருடைய குவாரி தான் வந்து ஏழாவது பட்டியல். ஏழாவது இடத்தை பிடிக்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏறக்குறைய மூணு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒரு கியூபிக் மீட்டர் அளவுக்கு வெட்டி எடுத்திருக்கிறார். இவரோட லீஸ் தேதி பதினைந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்சு பதினாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சிச்சு. இவருக்கு போட்டிருக்க அபராதம் அளவுக்கு அதிகமாக அரசு நிர்ணயித்த அளவை விட அதிகமாக வெட்டி எடுத்ததுக்கு அரசு போட்டிருக்க அபராதம் இருபது கோடியே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. டாப் டென்ல ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்க நம்ம K S R J Rajkumar தேனிக்கார் அவரோட குவாரி இது உங்க வீட்டு சொத்தா. டாப் டென்ல ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கவங்கள பார்க்க போறோம். பாரத் மினரல்ஸ் சென்னையை சார்ந்த எக்மோர்ல இருக்கக்கூடிய கம்பெனி ஆஹ் நெல்லையில ராதாபுரத்துல கும்பிக்குளத்துல ஒரு குவாரி நடத்துறாங்க. அவங்க தான் ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. இவங்க இந்த டாப் டென்ல ஆறாவது இடத்தை வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னா, இவங்க அரசு நிர்ணயித்ததை விட அதிகமா தோண்டி எடுத்தது நாலு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கியூபிக் மீட்டர் அளவுக்கு ரொம்ப ஆழ்ந்து ஆழமா எடுத்துட்டாங்க. அரசு போட்டிருக்க அபராதம் அளவை மீறி இயற்கைக்கு அதிகமாக நிர்ணயித்த அளவை விட அதிகமா எடுத்ததுக்காக இருபது கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி எழுபது ரூபாய் இந்த அபராதம் போட்டிருக்கிறாங்க. டாப் டென்ல ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்க பாரத் மினரல்ஸ் எவ்வளவுதான் சார் தோண்டுவீங்க? டாப் டென்ல அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிறத யாருன்னு பார்க்க போறோம். நம்ம திருநெல்வேலிக்காரங்க எஸ் சோமசுந்தரம் அவரோட குவாரி தான் டாப் டென்ல அஞ்சாவது இடத்துல இருக்கு. பெருங்குடி பகுதி ஒண்ணுல இருக்கு. ராதாபுரத்துல இருக்கக்கூடிய தாலுக்கால இருக்கக்கூடிய அந்த வில்லேஜ்ல பெருங்குடி ஒண்ணுல தான் இவரோட குவாரி ஐந்தாவது ரேங்க பிடிச்சிருக்கு. அவர் அளவுக்கு அதிகமாக அரசு நிர்ணயித்ததை விட அளவுக்கு அதிகமா வெட்டி எடுத்தது நாலு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு கியூபிக் மீட்டர் அளவுக்கு வெட்டி எடுத்திருக்கிறாரு. அரசு நிர்ணயித்த தண்டனை அபராதம் எவ்வளவுனா இருபத்தி ஐந்து கோடியே ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினோரு ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. டாப் டென்ல அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்க எஸ் சோமசுந்தரம் அவரோட குவாரி இயற்கையை எவ்வளவுதான் சார் அழிப்பீங்க? டாப் டென்ல நாலாவது இடத்தை பார்க்க போறோம். எஸ்ஏவி ப்ளூ மெட்டல்ஸ். அந்த S A V blue metals private limited அந்த நிறுவனத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இருக்கந்துறை பகுதி ரெண்டுல ராதாபுரத்துல இருக்கக்கூடிய அந்த குவாரி தான் டாப் டென்ல நாலாவது இடத்துல இருக்கு. அரசு நிர்ணயித்த அளவை விட அளவுக்கு அதிகமா வெட்டி எடுத்தது எவ்வளவுனா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கியூபிக் மீட்டர் அளவுக்கு வெட்டி எடுத்திருக்கிறாரு. அரசு நிர்ணயித்த அபராதம் இருபத்தி எட்டு கோடியே பதிமூணு லட்சத்தி எழுபதாயிரத்தி எட்நூத்தி பதினாலு ரூபாய். S A V blue metals private limited சொந்தமான இருக்கந்துறை பகுதி ரெண்டுல இருக்கக்கூடிய கல்குவாரி நான்காவது இடத்துல. அளவே இல்லையா சார்? டாப் டென்ல அடுத்து நம்ம பார்க்க போறது மூணாவது ரேங்க், ரொம்ப முக்கியமானவர், நம்ம ஏரியாவில ரொம்ப ஃபேமஸானவர்.
ஸ்டான்லி ராஜா, எஸ், அவரோட குவாரி தான். பெருங்குடி பகுதி ஒண்ணுல இருக்கக்கூடிய ராதாபுரத்துல இருக்கக்கூடிய அந்த குவாரி தான். எஸ் ஸ்டான்லி ராஜா திருநெல்வேலிக்காரர் தான். அவர் நடத்தக்கூடிய குவாரி அதுதான் டாப் டென்னுல மூணாவது ரேங்க்ல. இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு இந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபது கியூபிக் மீட்டர், அதாவது அரசு நிர்ணயித்த அளவை விட அந்த லீஸ் காலத்துல அளவுக்கு அதிகமா வெட்டி எடுத்தது இவ்வளவு லட்சம். அதுக்காக போட்ட அபராதம் எவ்வளவு தெரியுங்களா? இருபத்தி எட்டு கோடியே தொண்ணூறு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் அபராதம். இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த டாப் டென்ல மூணாவது ரேங்க் வந்திருக்க எஸ் ஸ்டான்லி ராஜா அவரோட குவாரி பெரும் பள்ளமா. டாப் டென்ல அடுத்து நம்ம பார்க்க போறது ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது. ரெண்டாவது இடத்த எஸ் ராஜேந்திரன். ஏற்கனவே இவரோட ஒரு குவாரி எட்டாவது இடத்துல இருக்கிறது தெரிஞ்சிருக்கும். அவரோட இன்னொரு குவாரி தான் ரெண்டாவது இடத்துல இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்திருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர் இவரு. K K M blue metals owner. Kasturi Rangapuram பகுதி ரெண்டுல திசையன் விலையில இருக்கக்கூடிய இவரோட குவாரி தான் டாப் டென்ல ரெண்டாவது இடத்துல இருக்கு. இந்த இடத்துக்கு வர்றதுக்காக எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு கியூபிக் மீட்டர் அரசு நிர்ணயித்த அளவை விட கூடுதலாக எட்டரை லட்சம் கியூபிக் மீட்டர் வெட்டி எடுத்து இவருக்கு அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கிறது மட்டும் நாற்பத்தி மூன்று கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய். அதனுடன் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய இவருடைய குவாரி எஸ் ராஜேந்திரன் அவருடைய இந்த குவாரி புதைகுழியா. டாப் டென்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது யார் தெரியுங்களா? நம்ம சுகு, கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த அவரோட குவாரி தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கு. அரசு நிர்ணயித்த அளவை விட வெட்டி எடுத்த ரஃப்ஸ்டோனோட அளவு பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது கியூபிக் மீட்டர் கொள்ளளவுள்ள அந்த ரஃப்ஸ்டோனை வெட்டி எடுத்திருக்கிறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் அபராதம் போட்டதை பார்த்துருக்கோம். இந்த குவாரி அளவுக்கு அதிகமா செயல்பட்டதுனால கலெக்டர் அவங்க இழுத்து மூடவும் சொல்லிட்டாங்க. இதுக்கான அபராதம் போட்டிருந்தாங்கன்னா இவர் கட்ட வேண்டிய அபராதம் எவ்வளவாக இருக்கும் அப்படின்னா அறுபது கோடியே பதினாறு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் அபராதம் போடப்படலாம். மற்றவங்களுக்கெல்லாம் போட்ட அபராதம் பார்த்தோம். இவர் வெட்டி எடுக்கக்கூடிய அளவை வச்சு நாம கணக்கிட்டதன் அடிப்படையில இந்த அபராதம் விதிக்கப்படலாம். வெட்டி எடுத்ததுலயே அதிகப்படியான அளவுக்கு எடுத்தது இவர்தான். டாப் டென்ல முதலிடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய சுகு கன்னியாகுமரிக்காரர் அவரோட குவாரி மரணக்குழியா. டாப் டென்ல சட்ட விரோதமாக நடத்தப்பட்ட அள்ளப்பட்ட அந்த கல் குவாரிகளுடைய லிஸ்ட பார்த்தோம். இதோட முடிய போறது இல்லைங்க, ஒருத்தருக்கு சிறப்பு பரிசு தரணும். யார் தெரியுமா? ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. இந்த குவாரிங்கெல்லாம் சட்ட விரோதமாக தோண்டப்பட்ட இந்த கல்லுகளுக்காக ரஃப்ஸ்டோனு தோண்டி எடுத்ததுக்காக இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அபராதம் போட்டாங்க. இந்த குவாரி நடத்தக்கூடியவங்க எல்லாம் வறுமையில இருக்காங்க, ஏழ்மையில இருக்காங்க, அவங்களால கட்டவே முடியாது அப்படின்னு இறக்கப்பட்டு ஆக்சுவலி அவர் யார் பக்கம் இருந்திருக்கணும்? மக்கள் பக்கம் இருந்திருக்கணுமா, குவாரிக்காரவங்க பக்கம் இருந்திருக்கணும்? இயற்கை வளங்களை சுரண்டன, மக்களுக்கு பாதிப்பு உண்டாக்குன இந்த குவாரிகளுக்கு எதிராக இருந்திருக்கணும். சட்டத்தின் பக்கம் தானே இருந்திருக்கணும். அப்ப பார்த்தா நம்ம பக்கம் தானே இருந்திருக்கணும். ஆனா இந்த இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அபராதத்தை சட்ட விரோதமாக பதினான்கு கோடி ரூபாயாக மாற்றின திரு ஜே ஜெயகாந்தன் ஐஏஎஸ் அவருக்கு தான் இந்த டாப் டென் வரிசையில சிறப்பு பரிசு. திரு ஜே ஜெயகாந்தன் சட்ட விரோதமாக அபராதத்தை மாற்றி அமைத்த இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியிலிருந்து பதினான்கு கோடியாக மாற்றிய அவர் சட்டத்திற்கு விரோதியாகுவதற்காக ஐஏஎஸ் படித்தாரா?
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.